ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி 12ஆம் திருமொழி. இது 5வது பாசுரம். ஆர்க்கும் என் நோய் அறியலாகாது அம்மனை மீர் துழுதிப்படாதே கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கைகண்ட யோகம் தடவத்தீரும் நீர்க்கரை நின்ன கடம்ப ஏறி காளியின் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்திடுமின் ஆர்க்கும் என் நோய் அறியலாகாது அம்மனை மீர் துழதிப்படாதே கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கைகண்ட யோகம் தடவத்தீரும் நீர்க்கரை நின்ன கடம்ப ஏறி காளியன் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்திடுமின். இப்போ யமுனைக்கரை சொன்ன போகிற பாசுரத்தில் இந்த பாசுரத்தை காளியன் பொய்கையினுடைய கரையில் போய் என்னை விடுங்கோ அப்படின்னு சொல்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க. ஆர்க்கும் என் நோய் அறியலாகாது. என் நோயினுடைய தன்மை யாருக்கும் அறியலாகாது. மொத்தம் சாதாரண அர்த்தம். இந்த நோய்க்கு காரணம் என்ன, இந்த நோய்க்கு மருந்து என்ன, எத்தனை நாளைக்கு எவ்வளோ வேலைக்கு மருந்து கொடுக்கணும், இந்த மாதிரி விஷயம்லாம் யாருக்குமே தெரியாது. அதான் ஆர்க்கும் என் நோய் அறியலாகாது அம்மனை மீர் துழதிப்படாதே. தாய்மார்களே, நீங்கள் இதை பற்றி ஒரு கவலையும் பட வேண்டாம், துழதிப்படாதே, துக்கப்பட வேண்டாம். ஏன்னா என்கிட்ட ஒரு வழி இருக்குது. எப்படி? ஆர்க்கும் என் நோய் அறியலாகாது அம்மனை மீர் துழதிப்படாதே நீர்க்கரை நின்ற கடம்ப ஏறி. நான் நடுவில் ரெண்டு வரியை விட்டுட்டேன். நீர்க்கரை நின்ற கடம்ப ஏறி காளியின் உச்சியில் நட்டம் பாய்ந்து. நீர்க்கரை அப்படின்னா அது ஒரு பெரிய பொய்கை. அந்த பொய்கை கரையில் ஒரு பெரிய கடம்ப வனம் இருந்தது. அந்த கடம்ப வனத்தில் ஏறி காளியின் உச்சியின் நட்டம் பாய்ந்து, காளிங்கன் என்கிற விஷத்தை கக்குகிற பெரிய பாம்பு அதனோட உச்சியில் நட்டம் பாய்ந்து, நட்டம்னா நேராக செங்குத்தாக பாய்ந்து, புரியுதா? அவனோட காளியனோட படத்தில் நேராக பாய்ந்ததை நட்டம் பாய்ந்து, நேருக்கு நேராக பாய்ந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நீர்க்கரை நின்றதோர் கடம்ப ஏறி காளியின் உச்சியில் நட்டம் பாய்ந்து, காளியினுடைய உச்சியில் நேர்குத்தாக பாய்ந்து.
போர்க்களமாக நிறுத்தம் செய்த, அது ஒரு போர்க்களம், சண்டை பிடிக்கிற யுத்தகளம், யுத்தகளம் மாதிரி நிறுத்தம்னா நடனம் செய்த, போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்துவிடேன். அந்த பொய்கை கரையில் போய் என்னை கொண்டு போய் விடுங்க. உங்களுக்கு அர்த்தமாகுது? நீர்க்கரை நின்ற கடம்பை ஏறி காளியின் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்திடுவேன். நிறுத்தம் யார் செய்தால்? கார்க்கடல் வண்ணன் கண்ணன் நிறுத்தம் செய்தான். அந்த காளியின் உச்சியில் நேராக பாய்ந்து ஒரு யுத்த களத்தில் சண்டை நடக்கிற போது, சண்டை நடக்கிறது போல அவனுடைய உச்சியில் இவன் நடனம் செய்தான், நிறுத்தம் செய்தான். அப்படிப்பட்ட பொய்கைக்கு என்னை கொண்டு போனோம், கூட்டுன்னு போங்க. அங்கே போனால் என்னாகும்? கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் தடவத்தீரும். அங்கே கண்ணன் இருப்பான். கடலை போன்ற நிறத்தை விட எம்பெருமான் கண்ணன் அங்கே இருப்பான். என்பான் ஒருவனா. இவளுக்கு அப்படின்னா தாய்மார்களுக்கு அடையாளம் சொல்கிறாள் போல இருக்கு. கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன், அவனை கொண்டு என் உடம்பை தடவ சொல்லுங்க, அதான் அர்த்தம். கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் தடவத்தீரும், அவனை கொண்டு என் உடலை வருடச் சொல்லுங்கள். கை கண்ட யோகம், இது பிரத்யக்ஷமான யோகம், இது நிச்சயமான யோகம்னா உபாயம், இது நிச்சயமான ஒரு மருந்து, இது நிச்சயமான ஒரு சிகிச்சை அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்போ இந்த யோகம்ங்கிறது இது எல்லாராலும் என்ன சொல்கிறது, பரீட்சை செய்து பார்க்கப்பட்ட ஒரு மருந்து அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். அதான் கை கண்ட யோகம், பிரத்யக்ஷமானது, பலர் பயன்படுத்தி பலன் பெற்றது அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்க. அந்த யோகம், அந்த உபாயம் இது. இது கண்ணபிரானை கொண்டு என்னுடைய உடம்பை வருடச் செய்தால் இந்த நோய் தீர்ந்துடும். இது ஒரு என்ன சொல்கிறது, ஃபூல் ப்ரூஃப் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு இந்த காலத்தை சொல்லலாம். அதான் கை கண்ட யோகம். பாசனம் படிக்கலாம் வைப்போம். ஆர்க்கும் என் நோய் அறியலாகாது அம்மனை மீர் துழதிப்படாதே கார்க்கடல் வண்ணன் என்பான் ஒருவன் கைகண்ட யோகம் தடவத்தீரும் நீர்க்கரை நின்ன கடம்பை ஏறி காளியின் உச்சியில் நட்டம் பாய்ந்து போர்க்களமாக நிறுத்தம் செய்த பொய்கை கரைக்கு என்னை உய்த்திடுமின். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.